சென்னை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள 3 சுரங்கப்பாதைகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் மணிகண்டன் நேரலை வழங்க கேட்கலாம். மணிகண்டன், 3 அந்த சுரங்கப்பாதைகள் என்னென்ன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
புயலுடைய தாக்கத்தின் காரணமாக சென்னை மாநகருக்குள்ள கனமழை கொட்டி தீர்த்திருந்தது. பல்வேறு இடங்கள்ல சராசரியாக 10லிருந்து 12 சென்டிமீட்டர் மழை வரை நேற்று ஒரு நாள்ல பதிவாகி இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இதன் மூலமாக சென்னையுடைய பிரதான சாலைகள் தொடங்கி சிறிய சாலைகள் வரையில வெள்ளக்காடான காட்சிகளை நேற்றைய தினம் பார்க்க முடிந்தது. அந்த அளவுல சென்னை மாநகராட்சியின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய 15க்கும் மேற்பட்ட சுரங்கப்பாதைகள்ல நேற்றைய தினம் 9க்கும் மேற்பட்ட சுரங்கப்பாதைகள்ல நீர் மூழ்கி போக்குவரத்து துண்டிப்பு செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு முழு நேர பணியில மாநகராட்சி ஊழியர்களும் அதிகாரிகளும் களத்தில் இறக்கிவிடப்பட்டிருந்தனர். அதன் மூலமாக 3 சுரங்கப்பாதைகளை தவிர்த்து அனைத்து சுரங்கப்பாதைகளும் நீர் என்பது வெளியேற்றப்பட்டு தற்போது போக்குவரத்து சீராக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு பகுதியாக சென்னை தியாகராய நகர்ல இருக்கக்கூடிய மேட்லி சுரங்கப்பாதையை முழுவதுமாக தண்ணீரால நிரம்பியிருக்கக்கூடிய காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் ராஜேஷ் நேரலையில காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சுரங்கப்பாதையை பொறுத்தவரையில தியாகராய நகரையும் மாம்பலத்தையும் சைதாப்பேட்டை பகுதிகளை இணைக்கக்கூடிய பிரதான சுரங்கப்பாதையாக இருக்கிறது. நேற்றைய தினத்தை பொறுத்தவரையில சைதாப்பேட்டை மாம்பலத்தையும் தியாகராய நகர் மற்றும் சென்னையுடைய பிற பகுதிகளோடு இணைக்கக்கூடிய பிரதானமான சுரங்கப்பாதைகளாக இருக்கக்கூடிய மாம்பலம் மேட்லி சுரங்கப்பாதை, அதே போல தியாகராய நகர் சுரங்கப்பாதை, அரங்கநாதன் சுரங்கப்பாதை, இருசக்கர சுரங்கப்பாதை என அனைத்துமே நீரில் மூழ்கியதால இரண்டு பகுதிகளுக்கும் இடையான போக்குவரத்து என்பது முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில அரங்கநாதன் சுரங்கப்பாதை முழுமையாக நீர் வெளியேற்றப்பட்டிருப்பதால இந்த சுரங்கப்பாதையை மாற்று வழியாக அரங்கநாதன் சுரங்கப்பாதை வழியாக போக்குவரத்து என்பது தற்போது இயங்கி வருகிறது. அதே போல அருகாமையில இருசக்கர வாகனங்கள் மட்டும் இயக்குவதில் இருக்கக்கூடிய சுரங்கப்பாதையிலும் இதே நிலையில முழுமையான நீர் என்பது சூழப்பட்டிருப்பதால இந்த இரண்டு சுரங்கப்பாதைகளில் இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றும் பணிக்கு மாநகராட்சி ஊழியர்கள் தீவிரம் காட்டி வருகின்றனர். மாம்பலம் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய தாழ்வான பகுதிகளில் அதிக அளவிலான மழைநீர் தேங்கியிருப்பதால அந்த மழைநீரை இந்த சுரங்கப்பாதைக்கு கொண்டு வந்து சேர்த்து சுரங்கப்பாதையில் இருக்கக்கூடிய மோட்டார் பம்புகள் மூலமாக நீரை உறிஞ்சி எடுக்கும் பணி என்பது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதிக அளவிலான மழைநீர் தேக்கமடைந்திருப்பதால அந்த மோட்டார் பம்புகள் சிறிய இடைவேளை விட்டு இடைவேளையில இயக்கப்படுவதன் காரணமாக தான் இந்த நிலை இருப்பதாகவும், இன்று மதியத்திற்குள்ளாக இங்கிருக்கக்கூடிய மழைநீரையும் அதே போல இருசக்கர வாகனத்திற்கான பிரத்யேக சுரங்கப்பாதையில தேங்கியிருக்கக்கூடிய மழைநீரையும் அகற்றும் பணிகள் முழுமையடையும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் வடசென்னையில் இருக்கக்கூடிய கணேசபுரம் சுரங்கப்பாதை மேம்பால பணிகளின் காரணமாக ஒரு மாதத்திற்கு முன்பாகவே மூடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பெரம்பூர் ஜீவா நகரில் இருக்கக்கூடிய சுரங்கப்பாதையில மழைநீர் தேங்கியிருக்கிறது. அந்த சுரங்கப்பாதையில் இருக்கக்கூடிய மழைநீரை வெளியேற்றும் பணிகளிலையும் மாநகராட்சி ஊழியர்கள் தீவிரம் காட்டி வருகின்றனர்.
மற்றபடி சென்னை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சுரங்கப்பாதைகள் போக்குவரத்துக்கு இடையூறின்றி நீர் உறிஞ்சு பணி நேற்று இரவு முழுமையாக முடிக்கப்பட்டு போக்குவரத்து சீராக இயக்கப்பட்டு வருகிறது. சாலைகளில் இருக்கக்கூடிய மழைநீரை அகற்றவும் ஆங்காங்கே 100 HP குதிரைத்திறன், அதாவது 100 குதிரைத்திறன் கொண்ட மோட்டார் பம்புகள் மூலமாக, டிராக்டர்கள் மூலமாக நிறுத்தப்பட்டு நீரை உறிஞ்சி வெளியேற்றும் பணி என்பது நடைபெற்று வருகிறது.
மணிகண்டன், தகவலுக்கு நன்றி.